ஹரி நமோ நாராயணாய நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தசி. இந்திய சதுர்த்தசி திதியில் இரவு பனிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை, கிட்டத்தட்ட ஒரு மணி வரை சதுர்தசி திதி. பிறகு அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் மகம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பிறகு பூர நட்சத்திரம். இன்றைய நேத்திரம் ஜீ பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. நாள் முழுக்க அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள். மாத சிவராத்திரி, கேதீஸ்வர விரதம் முடிவு. சாஸ்திர சதா மலாயம் துர்மரண நேரிட்ட வாக்கு. நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாள். இன்றைய குளிகாதி நேரம் குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை நல்ல நேரம். பிறகு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய வாரசூல கிழக்கு தென் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒம்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. நண்பர்களே, நாம் மிகவும் நேசிக்க வேண்டியது, பூசிக்க பூசிக்கப்பட வேண்டியது, ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டிய மகாலய பட்ச அமாவாசை நாளை நம் மூதாதையர்களுக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் திதி கொடுத்து அவர்களை பூர்ண சந்தோஷப்படுத்தி அவர்களுடைய மனமும் குளிர நம் வாழ்க்கையும் பலம் பெற நாம் எல்லோரும் நாளை அங்கங்கே இருக்கக்கூடிய குளக்கரையிலும் கடலிலும் ஆற்றங்கரையிலும் நாம் தர்ப்பணம் கொடுத்து நம் மூதாதையர்களை முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் சகல செல்வமும் வளமும் பெற்று வாழ்க வேண்டும் என்று இந்த வேளையில் நான் குறிப்பிடுகிறேன். நாளை மகாலயபட்ச அமாவாசை காவேரி கரையில் நாம் தர்ப்பணம் கொடுக்க இருக்கிறோம். கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.